சில இரவுகள் நம்ம வாழ்க்கையையே மாற்றிடும். மழை மாதிரி அமைதியா வந்து உயிரையே கழுவிட்டு போயிடும். அவன் ஒரு போலீஸ் இல்ல இப்போ. ஆனா ஒரு காலத்துல சட்டத்துக்கே பயம் காட்டினவன். ஒரு போலீஸா நான் ஓடுறேன். ஆனா எதுல இருந்து? குற்றத்துல இருந்தா? என்னோட மனசுல இருந்தா? நகரம் தூங்கிட்டு இருந்துச்சு. ஆனா ஒரு நிழல் திரும்ப விழிச்சிடுச்சு. பயம் வேகமா பரவும் வதந்தியை விட. இந்த தடவை பயத்துக்கு ஒரு பேர் இருந்துச்சு. ஒவ்வொரு கோப்பும் ஒரு பழைய பாவம். ஒவ்வொரு புகைப்படமும் மறக்க நினைச்ச நினைவு. இந்த குறி வேற யாரோடதும் இல்லை, என்னோடது. நீ என்ன மறந்துட்டேன்னு நினைச்ச, ஆனா நான் உன்னோட நிழல். அந்த நாள் சுட்டது ஒரு குற்றவாளி இல்லை. அந்த நாள்ல தான் நான் என்னையே கொன்னேன். உன்னை நிறுத்த முடியாதா இருக்கலாம், ஆனா உன்னோட பயணத்தை இங்க முடிக்கலாம். உயர்திரி வெளியில ஈசில வழக்குகள் போலீஸால முடிக்க முடியாது. அதை முடிக்க ஒரு மனசு உடையணும். எதிரி வெளியில இல்ல, நம்ம உள்ளேதான்.